திரும்பி திரும்பி இதுதான். ஐயா கருணாநிதி வருவார், ஒரு கங்காரு குட்டி போல ஐயா ஸ்டாலினை வகுத்திலேயே சுமந்து வந்து இறக்கி இருக்கும்போது தம்பி உதயநிதி உடனே இளைஞரணியா வருவார். ஏனால் அந்த கட்சியில் வேற இளைஞர்களே இல்லை. இளைஞரணிக்கு வருவார். திருப்பி சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். உடனே விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆவார். உடனே துணை முதல்வர் ஆவார். அப்பா முதல்வர், மகன் துணை முதல்வர். இன்னும் கொஞ்ச நாளில் இவர் முதல்வர் ஆவார். அவர் மகன் இன்ப நிதி அவர் இளைஞர் அணி ஆவார். இப்பவே அவர்தான் இளைஞர் அணி. திருப்பி அவர் துணை முதல்வர் ஆவார். நீங்க ஏன்னா அந்த நாடு உங்க குடும்பத்துக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தமிழ்நாடு. என்னது இது? ஜனநாயகம் பேசுறது, சனாதன ஒழிப்பு பேசுகிறது. ஒருவன் ஒருத்தர் மகனாக பிறந்து விட்டான் என்பதற்காகவே அவனுக்கு உயர்ந்த இடமும் பதவியும் கிடைக்குமானால் அது ஜனநாயகம் அல்ல, அதுதான் கொடிய சனாதனம். சனாதனத்தை ஒழிக்க துடிப்பவர்கள் முதலில் ஐயா கருணாநிதி வீட்டில் அந்த சனாதனத்தை ஒழிக்கட்டும், பிறகு நாட்டில் ஒழிக்கட்டும். தொட்டதுக்கெல்லாம் மதுரையில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஒரு படிச்ச ஒரு IAS பெண் அதிகாரி அவர் உட்கார்ந்திருந்த இடத்தை தம்பி உதயநிதிக்கு இடம் கொடுத்தீர்கள், சரி துணை முதல்வர். மாவட்ட ஆட்சியரை எழுந்திருக்க சொல்லிவிட்டு அவருடைய உதயநிதியின் மகன் இன்பநிதிக்கு இடம் கொடுத்தீர்கள். அதற்கு பிறகு அவருடைய நண்பர் உட்கார இடமில்லை என்று ஒரு பெண் மாவட்ட ஆட்சியரை எழுந்து நிற்க சொல்லிவிட்டு அவர் நண்பரை உட்கார சொல்கிறார். இதான் நீங்க பெண்ணுக்கு கொடுக்கிற மரியாதை, பெண்ணிய காத்து வச்ச பெண்ணிய உரிமை. இந்த கொடுமையை பார்த்து கொண்டு இந்த தமிழ்நாட்டில் மான தமிழ் மக்கள் கோபப்படவில்லை, ரோசம் வரவில்லை, வெறி வரவில்லை என்றால் நாங்கள் உங்கள் வாக்கை போகிறோம். எல்லாத்தையும் சகித்துக் கொண்டு அடிமையாக வாழ்வதுதான் உங்களுக்கு விருப்பம் என்றால் எதற்கு தேர்தல்? என்ன மாறுதல் வரும்? ஒன்றும் வராது. வார்த்தையில் தான் தன்மானம், இனமானம், கோபம், ரோசம், எழுச்சி, புரட்சி, மாற்று, இதெல்லாம் வெற்று வார்த்தைகள். இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசியல் கட்சிகள் இந்த ஆட்சி முறையை ஒழித்து ஒரு தூய அரசியலை உருவாக்க பாடுபட வேண்டும். அது எங்கள் கடமை அல்ல, இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தருடைய கடமை. ஒரு மாற்றாக தொடர்ந்து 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 களத்தில் நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களை பாருங்கள். எங்களுக்கு என்ன தேவை வந்தது?
என்ன அவசியம் வந்தது? ஏன் எல்லோரும் அவரவர் வேலையை விட்டுவிட்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம்? நாங்கள் இன்றைக்கு வீதியில் நிற்பது போல எங்களுக்கும் பின்னாடி வருகிற என் தம்பி தங்கைகள், எதிர்கால தலைமுறை பிள்ளைகள், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதுபோல வீதியில் நின்று ஒவ்வொன்றுக்கும் மனு கொடுத்து கொண்டு போராடி கொண்டு அழுது கொண்டு நிற்கக்கூடாது என்பதற்காகவே படித்துவிட்டு பல லட்சம் பேர் வேலை இல்லாமல் நிற்கிறான். டாஸ்மார்க் கடையிலே சரக்கு ஊத்தி கொடுப்பவன் யார்? MA, MBA, MSc, MPhil. நான் ஒரு பேர் வாட்ச்மேன், வாயில் காவலர் வேலைக்கு விண்ணப்பித்து நிற்கிறான். வாட்ச்மேன், சாலை துப்புரவு பணியாளருக்கு போஸ்ட் கிராஜுவேஷன், முதுகலை படித்தவன் வீதியிலே நிற்கிறான் தெருக்கூட்டுகிறேன் என்று. வேலை இல்லை. இந்த நாட்டை படி இவ வேளாண்மை நாட்டை ஆளுநர் நல்லாட்சி கொடுத்துக் கொண்டு இருக்கிறோம் என்கிறார்கள். முதல்வரே சட்டசபையில் சொல்லுகிறார், 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்று. அப்ப 1 லட்சம் பிரச்சனைகள் நாட்டில் இருக்கிறது. இதில் எந்த பிரச்சனை இவர்கள் ஆட்சிக்கு வந்து தீர்த்திருக்கிறார்கள்? என்ன நடந்திருக்கிறது? இந்த துன்ப துயரங்களை துடைத்து எரிந்து தூய ஆட்சி மலர வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கிறது. உங்களை நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளை நம்பி உங்கள் மதிப்புமிக்க வாக்கை செலுத்துவது ஒன்றுதான். ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருக்கத்தான் செய்வான். நாம் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், ஏமாறவும் மாட்டோம் என்கிற முடிவுக்கு என் உயிர் சொந்தங்கள் வர வேண்டும். அறிவார்ந்த மக்கள், கற்றறிந்த மக்கள், அரசியல் புரிதலும் தெளிவும் கொண்ட மக்கள், ஈரோட்டு கிழக்கிலே வாழ்கிற மக்கள், கிழக்கில் இருந்துதான் விடிவு. ஈரோட்டு கிழக்கில் இருந்து நல்ல அரசியலுக்கான விடிவு பிறக்கட்டும். அறிவார்ந்த என் இன சொந்தங்களே, உங்களின் மதிப்புமிக்க வாக்கை இந்த இடைத்தேர்தலில் நிற்கிற என் உயிர் தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே, இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள். இது இனமானத்திற்கான தன்மானத்திற்கான வெற்றி. இது மண்ணை காக்கும், மக்களின் நலனை காக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு மதிப்புமிக்க வாக்கை மைக் சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும். நாம் தமிழர்.